Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அறம் இணையதள ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுக்கு நிறைய விஷயங்களை செய்தது திமுக அரசு. இப்போ ஏன் தூய்மை பணியாளர்கள் ஒட்டுமொத்தமா எங்களுக்கு எதுவுமே திமுக அரசு செய்யலை அப்படிங்கிற ஒரு புள்ளியில திரண்டு இருக்காங்க?
இல்லை சார், திமுக அரசு செஞ்சதா செய்யலையான்றது பிரச்சனை கிடையாது. இப்போ இவங்க போராடுறதுக்கான காரணம் அவங்க வேலை, அவங்கள வந்து தனியார்கிட்ட தூக்கி கொடுக்குறாங்க. தனியார் ஒப்பந்ததாரரிடம் இவர்களை விற்று விட்டார்கள். அப்படி விற்காதீங்க, நாங்கள் தொடர்ந்து மாநகராட்சிக்கிட்டே வேலை பார்க்குறோம். அவங்க எங்களுடைய சம்பளத்தை இப்போ வாங்குற சம்பளத்துல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் அவங்க குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க போராடுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க குறைக்க மாட்டாங்க, உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸு, உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு, இது மாதிரி பல்வேறு விதமான பெனிஃபிட்டை வந்து அந்த இருபத்தஞ்சி சதவீதம் பிடிச்சதில் தருவாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. பட் நேச்சுரலாக இந்த மாதிரி எடுத்த தனியார் நிறுவனங்கள் தர்றது கிடையாது. அதான் கோயம்புத்தூரில் எடுத்த தனியார் நிறுவனங்கள் தர்றது இல்லைன்னு சொல்லி இப்போ கூட போராட்டம் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூரில், கடலூர்லேயும் அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிடித்தம் செய்யக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான அமௌண்ட்டு அது வந்து இவங்க வந்து ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அந்த நிறுவனமும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இது எங்கள் வயிற்றுல அடித்து நீங்கள் அடிக்கிற கொள்ளையா இருக்கு, நீங்கள் செய்யாதீங்க, இந்த அவுட் சோர்சிங் விடாதீங்க, மாநகராட்சி ஊழியர்களாகவே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத அவங்க வைக்கிற வேண்டுகோள்.
இப்போ ஏற்கனவே தனியார் ஆயிடுச்சு, இது இப்போ இல்லை. தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா கார்பரேஷன் வேலைகளை தனியார் மயம் கொடுக்குறது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த பீரியட்ல மு க ஸ்டாலின் மேயராக இருக்கிற காலகட்டங்களே தனியார் மயம் துவங்கிச்சுல சார். இப்போமா தனியார் மயம் துவங்குது.
சார் இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் பதினஞ்சு மண்டலங்கள் இருக்குது சென்னையில். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மண்டலங்களை ஏடிஎம்கே ஆட்சியில் தனியார் மயப்படுத்தினாங்க. அப்போ கடுமையான போராட்டம் நடந்தது, கொந்தளிப்பு இருந்தது, பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் இந்த தூய்மை பணியாளர்களை நேரடியாக சந்திக்க வந்து ரொம்ப பெரிய அநியாயம் இது, இந்த மாதிரி விடுறது. நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா இது எல்லாத்தையுமே ரிலீவ் பண்ணிட்டு முழுக்க முழுக்க அவங்கள வந்து மாநகராட்சி பணியாளர்களாக அங்கீகரித்து நியாயமான வழங்குவேன், பயப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆட்சிக்கு வந்துட்டு அதை செய்யலை, எதை ஏற்கனவே விட்டதை வந்து ரெக்டிஃபை பண்ணலை. மேலும் இப்போ வந்து சில விடுபட்ட மண்டலங்களையும் இப்போ வந்து தனியார் மயப்படுத்துறாரு. அப்போதான் இவங்க கேட்குறாங்க, நீங்கள் அன்னைக்கு அன்றைய முதலமைச்சருக்கு எழுதின கடிதமும் இருக்கு, பேசின பேச்சும் வந்து வீடியோவில் இருக்கு. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நீங்கள் மீறுறீங்க, அப்படி பண்ணாதீங்க, எங்கள் வயிற்றுல அடிக்காதீங்க, எங்களை வந்து நாங்கள் உங்களையே நம்பி இருக்கிறோம், நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. இதுதான் அவங்க கேட்குறது.
அவருடைய அறிக்கை நானும் பார்த்தேன். கொரோனா காலகட்டத்தில் இருந்தாங்க, வர்தா புயல் எல்லாத்துலேயும் இருந்தாங்க. பட் ஒரு ஷூரிட்டி கொடுக்குறாங்கல்ல, மேயர் சொல்கிறாங்க, இன்னைக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்கிறார், என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுப்போம், அவங்களுடைய குழந்தைங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம், அடுத்து தனியார் வேலை வாய்ப்புகள் சுயதொழில் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு மூன்றரை லட்சத்துலேருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் மானியத்தில் கொடுக்குறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு திட்டங்களை தூய்மை பணியாளர்களுக்காக அறிவிச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நியாயமான ஊதியம் கொடுங்க, அவங்களுடைய உழைப்பில் அவங்கள வாழ வைங்க. நீங்கள் எதுவும் ஸ்கீம் போட்டு அவங்களுக்கு தர வேண்டாம். அவங்க சொல்கிறது இதுதான். எல்லாருக்குமே என்ன, அவங்களுடைய உழைப்பில் வாழ முடியுது இல்லையா? நாங்கள் உழைக்கிறதுக்கான கூலியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிறோம். இப்போ நான் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து மாநகராட்சி கீழே வேலை செய்கிற அவர்களை தனியாரிடம் எடுத்து கொடுப்பதுன்றது வந்து பொதுநலன் சார்ந்ததா இல்லையா? இல்லை தனிப்பட்ட நபர் சார்ந்த ஆதாயத்திற்காக கொடுக்குறாங்களா, இல்லை பொதுநலத்துக்காக கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சு பார்த்தீங்கன்னா அதில் பொதுநலம் சார்ந்த பார்வை எதுவுமே கிடையாது. தனியாரிடம் போவதன் மூலமாக அந்த ஊழியர்கள் பலனடைய போறதில்லை. ஏன்னா என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதான் நடக்க போகுது. புதுசாக ஏதாவது நடந்துட போதா? ஒன்றும் நடக்கல. அப்போ மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது அரசாங்கத்தை தான். அந்த அரசாங்கத்தின் கீழே நம்ம வந்து பாதுகாப்பாக வேலை பார்ப்போன்ற நம்பிக்கையில தான் அவங்க இருக்காங்க. அவங்கள தூக்கி நீங்கள் தனியார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க சுரண்டுறாங்க, அது வேண்டான்றாங்க.
நிதி இல்லை, அதான் பிரதான பிரச்சனையா சார் தனியார்கிட்ட கொடுக்குறது?
இல்லை, நீங்கள் தனியாரிடம் கொடுப்பது நிதியை மிச்சப்படுத்துதுன்னு அப்படி ஏதாவது அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாங்களா என்ன? இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்ப என்ன சிக்கல் அரசு?
கூடுதல் செலவாக கூட இருக்கலாம்.
அப்ப
தனியாரிடம் கொடுப்பது கூடுதல் செலவாக கூட இருக்கலாம். நான் இதில் வந்து இதை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து இது வந்து பெருசலாக ஆட்சியாளர்களுக்கு ஆதாயம் கிடைக்குது. ஒரு தனியார் நிறுவனம் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு அவனுக்கு அவன் சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது ஆட்சியில் இருக்கிறவர்களை அவர்கள் கவனிக்கிறார்கள். அந்த ஆதாயத்திற்கு இவர்கள் வந்து விலை போறாங்களே தவிர நம்மை நம்பியிருக்கக்கூடிய இந்த எளிய உழைப்பாளிகளை நாம் வந்து அரவணைத்து எடுத்துட்டு போகணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை.
அப்போ பென்ஷன் இருக்கு, எல்லா எல்லா ஸ்கீம்ஸும் இருக்கு, மரணம் அடைந்தால் பத்து லட்சம், இதெல்லாம் தூய்மை பணியாளர் வாரியம். ஒருவேளை அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த வாரியம் பாதுகாக்காதா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு, தொழிலாளர்கள் சட்டத்திலே இருக்குது. என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தூய்மை பணி என்பது நிரந்தரமானது, தினசரி பண்ண வேண்டியது. தூய்மை பணியாளர்கள்ன்றவங்க சமூகத்தினுடைய தவிர்க்க முடியாத அங்கம். அவர்களுக்கான உழைப்புன்றது என்றென்றைக்குமான தேவை. அப்படின்னும் போது அவங்கள டெம்பரவரி ஒர்க்கர்ஸாக வைக்காதீங்க, நிரந்தரப்படுத்தி கண்ணியமான ஊதியத்தை உத்தரவாதம் பண்ணுங்க. ஒரு நாள் கூலின்றது வந்து எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு குறைஞ்சாம இருக்கக்கூடாது. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு. இது வந்து தொழிலாளர் நல சட்டத்தில் இருக்கு. இதை ஏன் ஒரு அரசாங்கம் மீறணும்?
தப்பு தானே? அதுதான் வந்து அவங்க கேட்குறாங்க.
இப்போது ஏற்கனவே வாங்கின சம்பளத்திலேருந்து குறையிற பிரச்சனையா இல்லை தனியார்ட்ட வந்தா? ஏன்னா இப்போ தனியார்ட்ட ஆல்ரெடி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
யார் சொன்னா? இப்போ நீங்கள் அவங்ககிட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நடத்துங்க, ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்க, நீங்கள் தனியாரிடமே தொடர விரும்புவீங்களா, மாநகராட்சியிடம் வர விரும்புவீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் பேர் அங்கிருந்து வெளியேற தயாராக இருக்காங்க. காரணம்னா ஒடுக்குமுறை, சுரண்டல், இதை வந்து அனுபவிச்சுட்டாங்க. இவ்வளவு தீ தீவிரமாக ஏன் எதிர்க்கிறாங்க? இப்போ இதே தொழிலாளர்களுடைய போராட்டத்தை இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தொடர்ந்து மூணு நாலு வருஷமா திமுக ஆட்சியிலிருந்து தனியார்மயப்படுத்தாதீங்க தனியார்மயப்படுத்தாதீங்க ஏகப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஒரு அடையாள ஆர்ப்பாட்டங்கள், தர்ணா போராட்டங்கள்லாம் கூட சிஐடியு ஏஐடியூசியும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இறுதிக்கட்ட போராட்டம் அவங்கள வந்து ஒப்படைக்க போறாங்கன்ற ஒரு நெருக்கடியான சூழல் வரும்போது ரெண்டு பேரும் விலகிட்டாங்க. க களத்தில் இருக்கிறவங்க அந்த ஒரு வேறொரு தொழிலாளர் சங்கம்
ஆனால் கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே, பே சண்முகம் போன்றவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு இது பண்ணியிருக்காங்களே, கைது.
எதிர்ப்பு தெரிவிச்சு என்னங்க பிரயோஜனம்? நீங்க களத்துல அவங்களோட நின்றுக்கணும்ல. நீங்க வந்து தொழிலாளர்களுக்கான கட்சி தானே கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த இன்னும் சொல்ல போனா இந்த போராட்டத்தை தலைமை தாங்கி வழிநடத்தி அந்த இடத்துல களத்துல நீங்க முழுமையா இருந்திருக்கணும். அப்படி இல்லாம நீங்க யாரோ ஒருத்தர் மாதிரி வெளியில இருந்துகிட்டு ஆதரவு கொடுக்கறதும், எப்பயோ ஒரு முறை எட்டி பார்க்கறதும், அப்ப பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன், இந்த தன்மையில இது வந்து சரி கிடையாது. இது வந்து அவங்க வந்து ஆட்சியாளர்களை வந்து புண்படுத்திடக்கூடாது, அவங்க மன நோயிடக்கூடாது, அதே சமயம் கம்யூனிஸ்டுகள் மேல சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படின்னு பேலன்ஸ் பண்றாங்க. இது வந்து நிச்சயமாக ஏற்புடையதல்ல.
அப்போ கம்யூனிஸ்ட் தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்பு அதெல்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் கூட கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கைது செய்யக்கூடாது தொழிலாளர்களை, அவங்க உரிமைக்காக போராடுறாங்க, அந்த குரல் கம்யூனிஸ்ட் தானே வந்திருக்கு.
கரெக்டு. வந்து வராவிட்டால் அப்புறம் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதிப்பு இருக்கும்? அந்த கட்சியில் யார் உறுப்பினராக இருப்பாங்க? தொண்டராக இருக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டானா? எதுக்கியா நீங்களாம் கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருக்கீங்க, இதுக்கு கூட கண்டித்து அறிக்கை விடல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வீரனாக குரல் கொடுப்பது முக்கியமா, வீரனாக களத்தில் இருக்கிறது முக்கியமா? நீங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் வந்து இந்த துறைகளில் மட்டும் கிடையாது, எல்லா துறைகள்லையும் எல்லா மக்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சி தான். நான் தான் தினசரி தீக்கதிர் வாங்கி படிக்கிறேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்க. எல்லா பிரச்சனைகள்லையும் உங்கள் கீழே இருக்கிற அமைப்புகள், அது சிஐடியு இதாக இருக்கட்டும், டைஃபியாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு விதமான அமைப்புகளாக இருக்கட்டும், போராடுறாங்க. ஆனால் அந்த போராட்டம் என்பது என்ன அரசை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம நாங்களும் போராட்ட போராடிட்டோன்ட்டு தொழிலாளர்களை திருப்திப்படுத்திட்டு அரசனோட சமரசமாயிடுறீங்க. புரியுதுங்களா? அதாவது இவங்க வந்து தொழிலாளர்களுக்கு நிற்பதை காட்டிலும் அரசாங்கத்தினுடைய பாதுகாவலராக இருப்பதில் அதிக அக்கறை காட்டுகிறார்கள். இதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு
இப்போ தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படி ஒன்றுங்கிறது அரசுடைய நடவடிக்கை இல்லையே. நீதிமன்றம் ஒரு தேன்மொழி அப்படிங்கிறவங்க ஒரு வழக்கு போடுறாங்க, எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, அதன் பேர்ல தானே அவங்களை கைது செய்யறாங்க, அப்புறப்படுத்த.
சார். நான் அந்த போராட்டம் என்பது விரிந்து பரந்த சாலையில் சின்னதா இருக்கக்கூடிய பிளாட்பாரத்துக்குள்ள ஒடுங்கி அவங்க வந்து அந்த போராட்டத்தை நடத்துறாங்க. அந்த இடத்துக்கு போன யாருக்குமே தெரியும் அது வந்து பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. வாகனங்கள் தங்கள் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, என்ன எல்லாமே வந்து இயல்பாக தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு ஒரு விசிட் அடிச்சிருக்கலாம். நீதிபதி வந்து ஒரு விசிட் என்ன நடக்குது, உண்மையிலேயே வந்து அங்கே வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்தாருன்னா கிடையாது. பப்ளிக் கிட்ட இருந்து அந்த மாதிரி எந்த விதமான ஒரு முணுமுணுப்போ எதுவுமே வரல. நீங்க சென்னை மாநகரம் முழுக்க குழி தோண்டி போட்டிருக்கீங்க மெட்ரோ ரயிலுக்காக. எவ்வளவு நெருக்கடிகளை தாங்கி மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டு அந்த மாதிரியா வந்து ரோட்ல நின்றுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அயோக்கியத்தனமா இல்லை இது. அமைதியாக இரவும் பகலும் ஒரு பிளாட்பாரத்தில் படுத்து அவங்க அகிம்சை முறையில் நடத்தின ஒரு போராட்டத்தை நீதிமன்றத்தின் துணையோடு, இப்ப ஒரு ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அது மக்களுக்கு அதிருப்தி வரும். இவங்க என்ன பண்றாங்கன்னா யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டு இது மாதிரி ஒரு கேஸ் போட வச்சு இது மாதிரி நீதிபதி ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க. இப்போ நாமளுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள மாதிரியான ஊடகங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பிரதமர் மோடியை திட்ட முடியும், முதல்வர் ஸ்டாலின் விமர்சிக்க முடியும் கடுமையா, ஆனால் ஒரு நீதிபதியை பேச முடியாது. பேசிட்டா சட்ட சிக்கலாயிரும், சட்டம் நம்ம மேலே பாயும், காவல்துறை நம்மளை வந்து ஒடுக்குமுறை பண்ணணும். அப்போ ஒரு நீதிமன்றம்ன்றது வந்து எவ்வளவு நியாயமாக செயல்பட வேண்டும். மக்கள் மன்றத்தில் வந்து நம்ம ஓட்டு போட்ட தலைவர்களை வந்து தட்டி கேட்குற உரிமையே நமக்கு வந்து நீதிமன்றத்து மேலே இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கு. ஆனால் ஒரு நீதிபதி என்பவர் எளிய மக்களுக்கு அரசியல் சட்டத்தில் போராடுறதுக்கான உரிமை இருக்கா இல்லையா சார்? ஒரு உழைப்பாளிகள் தங்களுடைய ஊதியத்திற்காகவும் தங்களுடைய வாழ்வியலுக்காகவும் போராடுவதற்கான உரிமையை அரசியல் சட்டம் கொடுத்துருக்கு. அப்படின்னும் போது நீங்க போராடுவதை தடுப்பது என்பது வந்து அதை வந்து நீங்க வந்து நியூசன்ஸ்ன்னு சொல்றதும், அது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்று ஒரு பொய்யாக கற்பிதமாக நீங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லி தடுக்கிறதுன்றது வந்து எளிய மக்களுக்கு செய்திருக்க மிகப்பெரிய அநீதி. ரொம்ப வருத்தம் தான் எனக்கு. நீதிமன்றத்தின் மேல உள்ள மரியாதையை நீதிமன்றமே கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்றுதான் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அதில் போராட்டத்தில் இருந்தவங்க வேறு அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கணும், அதுக்கான வழக்கு போகுது. ஆனால் இது அரசு ஒரு முடிவு எடுக்காம அவங்க நிறுத்துற மாதிரி இல்லையே சார்.
நிச்சயமாக நிச்சயமாக அரசு ஒரு முடிவுக்கு வர வேண்டும்
இவ்வளவு திட்டங்கள் எல்லாம் இவ்வளவு பண்ண பிறகும்
சார். நான் என்ன கேட்குறேன்னா, வெறும் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் தானே சார் இது. Two hundred and seventy six crores உள்ள ஒரு சின்ன கான்ட்ராக்ட். இந்த கான்ட்ராக்டை நீங்கள் போட்டுத்தான் ஆகணும்னு உங்களுக்கு என்ன தலைவிதி இருக்குன்னு கேட்குறேன். கவர்மெண்ட்ல ஆட்சியாளர்கள் டாஸ்மார்க்கில் சம்பாதிக்கிறீங்க, குவாரியில் சம்பாதிக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் சம்பாதிக்கிறீங்க, பொதுப்பணித்துறையில் சம்பாதிக்கிறீங்க, சாலை போடுவதில் சம்பாதிக்கிறீங்க. அவ்வளவு போதாதுன்ட்டு நீங்கள் உழைக்கிற மக்களுடைய ஊதியத்திலையும் கை வைக்கணும்னு நினைச்சா அது எப்படி சார்? அது அது எப்படி அவங்க விடுவாங்க? அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா? போராட மாட்டாங்களா? ஒரு முதலமைச்சர் என்பவர், அதிகாரத்தில் இருப்பவர், பதிமூன்று நாட்களாக பெரிய போராட்டம் சென்னையில் வந்து இது மாதிரி எனக்கு நாற்பது வருஷம் நான் பத்திரிகை துறையில் இருக்கிறேன், இவ்வளவு ஒரு விக்ரஸான ஒரு போராட்டம், ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டுப்பாடான ஒரு போராட்டம், பெண்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட ஒரே போராட்டம் இதுதான். இந்த போராட்டத்தை முதல்வர் மதித்து அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்க வேண்டும். அது தொடர்பாக அவர் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். எந்த விதமான புரிதலும் இல்லாமல், பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு துணிவு இல்லாமல் ஒரு முதலமைச்சர் கள்ள மௌனம் சாதிப்பது என்பது மிகப்பெரிய கோழைத்தனம். அவருடைய ஆளுமை திறனை கொஸ்டின் பண்ணக்கூடியது. அப்புறம் நீங்க எதுக்கு முதலமைச்சராக இருக்கீங்க? கூலி படத்தினுடைய இதை படத்தை பார்த்துட்டு நீங்க முதல் ஷோல போய் பார்த்துட்டு அதை பாராட்டுவதற்காக உண்மையான கூலிகள் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கூலி நடிகருடைய அழைப்பில் நீங்கள் போய் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன இது நியாயம்? அப்ப இவருடைய பார்வை என்பது எப்படி இருக்கிறது? எந்த மக்களின் ஓட்டுகளால் நாம் அதிகாரத்திற்கு வந்திருக்கோமோ அந்த மக்களை மதிக்க தயாராக இல்லை. நாளைக்கு காசு விட்டெறிஞ்சு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா போட மாட்டாங்க. அப்படி
முதலமைச்சருடைய பார்வை அப்படிங்கிறது, கரிசனங்கிறது தூய்மை பணியாளர்கள் மேல நிறைய இருக்கு, அதை புரிஞ்சிக்க தவறிடுறாங்க தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு.
சிரிப்பு தான் வருது. அந்த கரிசனம் ஏன் வந்து இந்த பதிமூணு நாள் நேரத்துல வந்து வாயை கூட திறக்காத அந்த கரிசனம், இவ்வளோ கரிசனம் இருக்கிறவங்களுக்கு ஒரு வார்த்தை வாயிலிருந்து முத்து வராதா? பேச மாட்டாங்களா? வந்து பார்க்க மாட்டாங்களா? சென்னைக்குள்ளே தானே இருக்காங்க. இதானே சார் நீங்க ஆட்சிக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? மக்கள், பெருந்திரளான மக்கள், அடித்தட்டு மக்கள் போராடும் போது அந்த இடத்துல வந்து என்ன ஏது அந்த மக்களை அழைச்சிட்டு வாங்க நான் பேசுறேன்னு சொல்லி செயல்படாத ஒரு முதலமைச்சர்.
அவரை பத்தி பிம்பங்களுக்கு நீங்க கட்டமைச்சுக்கிட்டே இருக்கீங்க. மீடியாக்கள் கட்டமைக்கிறாங்க, அறிவுஜீவிகள் கட்டமைக்கிறாங்க, கூட இருக்கிறவங்க கட்டமைக்கிறாங்க, ஆகா ஓகன். ஆனா அவருக்கு எதுவுமே பொருந்தலையே. ஒரு முதலமைச்சர் மக்கள் எப்படி மதிப்பீடு பண்ணுவாங்க? அவருடைய செயல்திறனை வைத்து, அவர் மூலமாக தாங்கள் எப்படி பயனடைகிறோம், தங்களுக்கான நீதி நியாயங்கள் கிடைக்கிறதா, அரசு அலுவலகங்களில் லஞ்சம் முறைகேடுகள் இல்லாமல் காரியங்கள் நடக்கிறதா என்பதை வைத்துத்தானே மரியாதை கொடுப்பார்கள். அப்படி இல்லையே.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.